ஓம் முருகாவேல் முருகா, vetrivel muruga. அற்புதமான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? அவதியான நிலையில் இருப்பது போல. என் அன்பு குழந்தையாகிய நீ உனக்கு உதவியருள என் நேரமும் இந்த முருகனுடைய துணை இருக்கும் பொழுது என்னுடைய பேரன்பிற்கு நீ தகுதியான ஆளாக இருக்கும் பொழுது உன்னுடைய பக்தியின் வெளிப்பாடு என்பது என் மீது அதிகமாக இருக்கும் பொழுது உனக்கு எதற்காக கவலை? உன்னுடைய ஆற்றலை கொண்டே உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தவிடுபொடி ஆக்கப்படும். நீ என்ன நினைத்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய அத்தனை விஷயங்களும் நடந்துதான் ஆகும். அதை மனநிறைவோடு ஏற்றுக்கொள்வதும் இன்னல்கள் என நினைத்து துன்பப்படுவதும் உன்னுடைய மனநிலையை பொறுத்தது. முருகன் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்திருக்கின்றேன் என்று நீ முழுமையாக நம்பும் பட்சத்தில் உன் வாழ்க்கையை பற்றிய கவலையோ பயமோ உனக்கு பெரிதளவில் இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் தற்சமயம் நம் நடந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும் என்னால் கவனிக்கப்பட்டு வருகின்றது.
உன்னை சுற்றி இத்தனை சோதனைகள் சூழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று கவலைப்படாமல் கந்தன் உன்னை காப்பாற்றுவேன் என்று நம்பி இருந்தால் அத்தனை பிரச்சனைகளும் தூள் தூளாகிவிடும். உன் கஷ்டத்திலிருந்து மீட்டெடுக்க நான் இருக்கின்றேன். நீ இழந்ததையெல்லாம் இனிவரும் காலங்களில் பெறுவாய். எந்த சந்தோஷத்தை எல்லாம் நீ இழந்து தவித்து கொண்டிருந்தாயோ அந்த சந்தோஷங்கள் எல்லாம் இனிவரும் காலங்களில் உனக்கு கிடைக்கப் பெற்று உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறிய தீரும். உன்னுடைய உள்ளம் மிகவும் உறுதியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. சோதனைகளையும் வேதனைகளையும் சந்தித்தாலும் அத்தனையும் உன்னை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதை தெரிந்து கொள். உறுதி நிறைந்த மனமானது எப்பொழுதும் எதையும் தாங்கக்கூடிய சக்தியையும் வலிமையையும் பெற்று விடுகின்றது. உனக்குள் ஆற்றல் பல மடங்காக பெருகிக் கொண்டிருக்கின்றது. எனக்கு நன்றி சொல்லும் பழக்கத்தை பெற்றிருக்கின்றாய். வானளவு நீ உயர்வதை பார்த்து நான் மகிழப் போகின்றேன். உன்னுடைய எதிரிகளை எல்லாம் எப்படி வீழ்த்துவது என்று நான் உன்னுடைய மதிக்கு புகட்டுவேன். என் அன்பு குழந்தையாகிய நீ யாரையும் இன்றளவில் நீ எதிரியாக நினைக்கவில்லை. ஆனால் உன்னை சிலர் எதிராக நினைத்து அவர்களுடைய செயல்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். யார் உன்னை எது செய்ய நினைத்தாலும் அவர்களுடைய கேடு நிறைந்த எண்ணங்கள் அவர்களின் பக்கம்தான் திரும்புமே தவிர உன்னுடைய பக்கம் திரும்பாது. என் அன்பு குழந்தையாகிய நீ பெருவெள்ளம் உன்னை தாக்க வருவது போல ஏன் பயப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நொடி பொழுதில் அவற்றை வந்த வழியே திரும்பி வைக்க என்னால் முடியும் என்று நம்பும் பொழுது உன்னை எந்த ஒரு கஷ்டமும் மூழ்கடித்துவிட முடியாது. கொந்தளிக்கும் வெள்ளமானாலும் சரி, பாய்ந்து வரும் எதுவானாலும் சரி, அது எல்லாம் அதன் சினத்தை அடக்கிக் கொண்டு வந்த வழியே திரும்பிவிடும். உனக்கு பாதுகாப்பாக என்றென்றைக்கும் என்னுடைய அருளும் ஆசிர்வாதமும் உண்டு. என்னால் நீ காக்கப்பட்டு வருகின்றாய். இந்த கந்தனுடைய பன்னிரு கரங்களால் வாரி வாரி வழங்கப் போகின்ற நன்மைகள் இனி அதிகமாக இருக்கும்.
என்னுடைய கண்ணின் பார்வையிலிருந்து உனக்கு தீங்கு விளைவிக்க நினைப்பவர்கள் யாரும் தப்பிவிட முடியாது. தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வந்த வழியே சென்று விடுவார்கள். என் அன்பு குழந்தையாகிய நீ என்னுடைய கரத்தில் தாங்கப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் நலனை பெறக்கூடிய காலகட்டம் இது. இந்த நேரத்தில் என் மீதான பக்தியை அதிகம் வளர்த்துக்கொள். என்னுடைய சிந்தனையில் இரு. சிந்தனையில் என்னை வை. உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை நான் வைப்பேன். உன்னுடைய குற்றங்கள் எல்லாம் என்னால் மன்னிக்கப்பட்டு விட்டது. பாவங்கள் எல்லாம் தீர்க்கப்பட்டு விட்டது. எந்த ஒரு கஷ்டமும் கவலையும் இனி உனக்கு இல்லை. இனி நீ மிகவும் நலமாக வாழ்வாய். நடந்து முடிந்ததை நினைத்து வருத்தப்படாமல் இனி நடக்கப் போவதை பார், வியப்படைய போகின்றாய். நல்லது நடக்கும்.